அழகாபுரியைச் சேர்ந்தவன் நான். அங்கப்பையா பரம்பரையில் தமிழ் செம்மல் விருது பெற்ற வத்தேனப்பன் தங்கை நான். நாச்சம்மை நானும் பாடுகிறேன், நற்றமிழாலே வணங்குகிறேன். தேவி தையல் நாயகியே திருவருள் தந்து காப்பாயே. தையல் நாயகி பாமாலை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எள்ளுப்பு மூக்கு எலிக்குவளை பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம் இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழை இறைவி நிறம் நல்ல பவளம் கள்ளிருக்கும் ரோஜாப்பு கண்ணங்கள் அல்லியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள் கைகளும் விரல்களும் கனகாம்பரம் மல்லி கற்பக பூவில் தோள்கள் புள்ளிருக்கும் வேலூர் பூவையுன் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க பூவுடல் கொண்டவனை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன். வள்ளல் அவள் உன் அருளால் வருந்துயரை போக்கி ஒரு வரம் தந்து காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்த்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பச்சை வெற்றிலை துப்பி கவிகால மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். வேல் கேட்ட பிள்ளைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலகிடும் வழி அமைத்தாய். நூல் கேட்ட ஞானத்தில் நூறு கவி பாடுமெனை நோக்கி நீ எது கொடுத்தாய். நொடிப்பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் நுழைவதற்கு ஏன் விடுத்தாய். வாழ்வரசி இனி எனது வரும் காலம் செல்வங்கள் வரும் காலமாக்க வருவாய். வைத்தீஸ்வரன் கோயில் வளர்த்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாய் என்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாய் என்று சொல்லி வைத்தார். தலைமகனான் சந்நிதியில் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். சே ஒன்று எதிரினிலே கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ? சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து அருள் காட்டும் தேவி அவள் நீ அல்லவோ.
ஆயகலை அத்தனையும் அறிந்தவனை நோய் நொடிகள் அணுகவிடல் முறையாகுமோ? அரியதொரு செல்வத்தை உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் வாடலாமோ? வாயுவென வேகமாய் வந்தனது துய தீர்த்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளத்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தங்க நிகர் குணத்தோடு தைரியமும் தருகின்ற தமிழ்ச்செல்வி போற்றி போற்றி. தரணியிலே புகழ் காண வரமளிக்கும் சுந்தரியாம் தாமரை புமாது போற்றி. மங்கையர்க்கு மாலைகளும் மன்னவர்க்கு வேலைகளும் மகிழ்ந்தளிக்கும் அரசி போற்றி. மாதரசி உண்ணா மலையழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி. பொங்கி வரும் துயரத்தை பொடியாக்க வரும் அன்ன பூரணி கல்யாணி போற்றி. போகமுடன் வாழ்வு தரும் பூங்கொடியாம் விசாலாட்சி புனித உமாதேவி போற்றி. மங்களங்கள் அத்தனையும் எங்களது வீடு வர மாதரசி கூட்டி வருவாய். மங்களங்கள் அத்தனையும் எங்களது வீடு வர மாதரசி கூட்டி வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளத்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்திருந்து நான் மற்றவர் குதவ வேண்டும். மழலையின் குணத்தோடு முதுமையிலும் இளமையாய் மகிழ்வோடு வாழ வேண்டும். களைதவழும் மேடையெல்லாம் பூமாலை அணிவித்து கௌரவம் செய்ய வேண்டும். கவி பாடும் எனது குரல் கேட்டவுடன் தெய்வமெல்லாம் காட்சி தந்தருள வேண்டும். நிலையான புகழ் தந்து உற்றாரும் மற்றாரும் நேசிக்கும் உறவு வேண்டும். நீ எனது துணையாகி நான் செல்லும் பாதைக்கு நேர்வழிகள் காட்ட வேண்டும். வளையாடும் கரத்தழகி பகைவென்று என்னாலும் மறுக்காமல் காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்த்தையில் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிறு வயதில் உன் பெருமை தெரிந்திருந்தால் உன்னை சேவித்து மகிழ்ந்திருப்பேன். தெரியாமல் செய்த பிழை அத்தனையும் மன்னிக்க தேடி வந்தழுதிருப்பேன். புரியாமல் எடுத்த இப்பிறவிதனில் மங்கையரின் போகத்தை அளந்திருந்தேன்.
பொன்னோடும் பெண்ணோடும் வருமின்பம் போதுமென புரியாமல் வாழ்ந்திருந்தேன். திருநாளில் உன் பெருமை தெரிந்ததும் தொடர்ந்து நான் செவ்வாயில் விரதம் வைத்தேன். தித்திக்கும் அருள் தந்து சித்திக்க வரம் வேண்டி சிங்கார பாட்டி செய்தேன். பருவத்தில் நான் செய்த பாவத்தை மன்னித்து பாவை நீ காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். திருக்கழு குன்றத்தில் கழுகுக்கும் மதியத்தில் தினம்தோறும் சோறு உண்டு. திருநாளாம் பொங்கலில் நந்தி எனும் மாட்டுக்கு தித்திக்கும் பொங்கல் உண்டு. வருஷத்தில் ஒரு நாளில் வடையோடு அன்னத்தை வைரவரும் காண்பதுண்டு. வளைகின்ற புற்றுக்குள் ஒளிகின்ற பாம்புக்கு வார்க்கின்ற பாலும் உண்டு. அர்ச்சித்து வழிபட்டு அன்னையே உனை என்றும் அடியேனுக்கென்ன உண்டு. அன்று தினம் அளந்தபடி என்றைக்கும் நடந்திடவே அருள் புரிய வேண்டும் அம்மா. மரம் வைத்த நீதானே தண்ணீரும் விட வேண்டும், மறந்திடல் முறையாகுமா? அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகிய வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கழுதை எனும் பிறவியை எடுத்தாலே நிச்சயம் கழுத்திலே பொதியிருக்கும். காளை மாடாகவே பிறந்திடின் நிச்சயம் கழனியில் கால் இருக்கும். பழுதான பிறவியாம் நாயாக பிறந்தாலோ பகலிரவு விழிக்க வேண்டும். பறவையாய் பிறந்தாலும் மரங்களின் உச்சியில் பதியங்கள் போட வேண்டும். அழுதாலும் தொழுதாலும் அன்னையே உனை என்று யாரெனக்குதவுவார்கள். ஆறறிவு கொண்டதோர் மனிதனாய் என்னை நீ அகிலத்தில் படைத்த பின்னால் வழிகாட்ட மறுப்பதும் நியாயமா? என் விழியில் வழிந்து நீர் ஓடலாமா? அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்த்தையல் நாயகிய வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். புல்லாகி பூடாகி புழுவாகி இருந்தாலோ புலம்பியே தீர வேண்டும். பொன்னாக அணிகின்ற மனிதனாய் பிறந்த நான் புதுயுகம் காண வேண்டும். கல்லாகி நிற்கின்ற தெய்வம் நீ இல்லை என காட்டிட விரைந்து வருக. கனதனம் நீ தந்து காசினியில் புகழ் தந்து காவலாய் நின்று அருள்க. முள்ளாக மலராக மோதிடும் வாழ்க்கையில் முற்றும் நான் நம்பி வந்தேன். மோதக பிரியனின் தாயான உன்னிடம் முறையீடு செய்கின்றேன். பல்லக்கு பரிவாரம் பார்த்திடும் ராஜாங்க பவனியை எனக்கு அருள்க.
அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எவருக்கு எது வேண்டும் என்பதை அறிந்த நீ ஏறிட்டு பார்க்கவில்லை. இருகரம் கூப்பியும் சந்நிதியில் நிற்கும் நான் எது கேட்டும் மாறவில்லை. சிவல்புரியில் வாழ்கின்ற சிங்காரம் தந்ததோர் செந்தமிழ் கவிதை மூலம் சீர்கொண்ட பதிகங்கள் பத்தையும் கேட்டு நீ சிரமத்தை அகற்ற வேண்டும். கவலைக்கு மருந்தாகும் கடவுளே உனை நம்பி காலங்கள் போக்கிவிட்டேன். காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பல்லாது காசினியில் யார் பொறுப்பு? மகள் கேட்டு தாய் எதுவும் மறுப்பதில் முறையில்லை. மனமிறங்கி வந்து அருள்க அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. திங்கள் முகத்து பெண்ணரசி திருவருள் நல்கும் கண்ணரசி தங்க குணத்து வைத்தீசன் தாரமான பொன்னரசி. பொங்கும் அன்பால் வரம் கொடுத்தே புகழை வளர்க்கும் மாதரசி மங்களம் தரவே எம்மில்லம் வருவாய் தையல் நாயகியே. பாடிப்பணியும் பக்தர்களின் பாவம் போக்கும் கலையரசி கோடி புண்ணியம் தந்திடவே குமரனை பெற்ற மலையரசி. ஓடி பிடித்து விளையாடும் உள்ளம் வாழும் அலையரசி வாடிடும் எனது துயர் போக்க வருவாய் தையல் நாயகியே. தீரா வினையை தீர்த்திடவே திருச்சாந்துருண்டை வைத்துள்ள ஆரா அமுதே வைத்தீசன் அருகிலிருக்கும் மாமணியே. சீராய் சிறப்பாய் நான் வாழ தினமும் வெற்றிகள் வந்தடைய காரார் குழலி உனை துதித்தேன் கனியே தையல் நாயகியே. சித்தாமிர்த குளம் வைத்தாய் திருநீரென்னும் மருந்தளித்தாய் பக்தர் குரலை கேட்டவுடன் பறந்து வந்து உதவி செய்திடுவாய். சக்தி எனும் பேர் பெற்றவளே சங்கடம் தீர்க்க கற்றவளே மற்றவர் போற்றும் வாழ்வமைக்க வருவாய் தையல் நாயகியே. கங்கை உடனொரு மங்கையையும் காற்றை குடிக்கும் பாம்பினையும் திங்கள் முடிமேல் சுமந்தவனின் திருவுடல் பாதி பெற்றவளே. அங்கையர்கண்ணி உன்னருளாலே அத்தனை பெருமையும் நான் பெறவே மங்கள நாயகி எம்மில்லம் வருவாய் தையல் நாயகியே.